வணக்கம் மக்களே. தருமபுரியில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலம் சொல்லி நம்ம சொன்னாவே எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகம் வருது இந்த இடம் தான். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஒகேனக்கல் தான். இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்துலேருந்து ஒகேனக்கல் வரலும் தான் வந்து நம்ம பயணம் செய்ய போகிறோம். இப்போ நம்ம போய் பேருந்தில் ஏறிக்கலாம். அந்த முன்னிருக்கையில் அமர்வதற்கு நம்ம ஓட்டுநர் அண்ணாக்கிட்டையும் நடத்துனர் அண்ணாக்கிட்டையும் அனுமதி வாங்கிட்டோம். நம்ம போகக்கூடிய இந்த பேருந்தும் சரியாக ஒரு மணிக்கு எடுத்துட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பெண்ணாகரத்துலேருந்து ஒகேனக்கலுக்கு ஒரு காணொலி எடுத்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த காணொலி நம்ம வந்து பதிவிட போகிறோம். நம்மளோட பேருந்து பேருந்து நிலையத்திலேருந்து வெளியே வந்துருச்சு. இருபுறமும் வந்து கடைகள் தான் காட்சியளிக்குது. பெண்ணாகரத்துலேருந்து ஒகேனக்கலுக்கு ஏறக்குறைய பதினாறு கிலோமீட்டர். நம்ம பதினாறு கிலோமீட்டர் தான் இப்போ நம்ம பேருந்தில் பயணம் செய்ய போகிறோம். நம்மளுடைய பேருந்தும் இப்போ பெண்ணாகரம் பேருந்து நிலையத்திலேருந்து வெளியே வந்துருச்சு. அந்த கடைகள்லாம் தாண்டி இப்போ ஒகேனக்கல்லை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த பகுதியில் நம்முடைய இடதுபுறத்தில் தென்னை மரங்களும் நெல் வயல்களும் அழகாக காட்சியளிக்குது. இந்த இடத்துலேருந்து காடுகள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல பேவனூர் மலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு அந்த பலகையில் எழுதியிருக்கு. இந்த பாதையும் பாருங்கள், காட்டுக்குள்ளே பயணம் செய்கிற மாதிரியே வந்து அழகாக காட்சியளிக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த பலகையில் அபாயகரமான வளைவு அப்படிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த பாதையில் நம்ம பயணம் செய்யும் போது அந்த வளைவுகளே நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த சிகப்பு நிற பலகையில் மலைசாலை ஆரம்பம் அப்படிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த பாதையில் நம்ம பயணம் செய்கிறதே நமக்கு வந்து ஒரு திகில் நிறைந்த பயணமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முழுவதுமாக வந்து அந்த முள் செடிகள் தான் அதிகம் காணப்படுது. இந்த பக்கம் வந்து புளிய மரங்கள் காணப்படுது. ஆனால் பச்சை பசேல் தாங்க இருக்குது. இது வனப்பகுதி அப்படிங்கிறதுனால இந்த பலகையில் பிளாஸ்டிக் பொருள்லாம் வந்து எதுவும் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. நம்ம சாலைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய குன்று மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மலை இருக்குது. இந்த பாதையில் பயணம் செஞ்சுக்கிட்டு அந்த மலையை பார்க்கக்குள்ள அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேருந்தில் உட்காந்துட்டு இந்த பாதையை பார்க்கக்குள்ள இந்த பாதையும் வந்து ரொம்ப அழகாக காட்சி அளிக்குது.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பலகையில் வந்து விபத்து பகுதி கவனமாக செல்லவும் அப்படிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. சொன்ன மாதிரியே இந்த வளைவும் வந்து ஒரு பயமுறுத்துகிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், கீழே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்குக்கு பக்கத்தில், அதாவது அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது, இந்த பக்கம் இருக்கக்கூடிய மலையில் நம்மளுடைய பேருந்து போயிட்டுருக்கு. இந்த வளைவும் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தான ஒரு வளைவு தாங்க. இந்த இதை கடந்து போகக்குள்ளே கவனமாக தான் போகணும். பெண்ணாகரம் டு ஒகேனக்கல் நம்ம பேருந்தில் பயணம் செய்கிறதும் நமக்கு வந்து மலை மேலே பயணம் செய்கிற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்குது. ஆனால் இதுவும் ஒரு மலை தாங்க. பாருங்கள், இதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு அங்கம்தான். இந்த பாதையில் பகல் நேரத்துலையும் பயணம் செஞ்சு பாருங்கள், ஒரு முறையாவது இரவு நேரத்தில் பயணம் செஞ்சு பாருங்கள். அந்த அனுபவமும் உங்களுக்கு வந்து வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த மாதிரியான மலைகளில் வந்து நீங்கள் பயணம் செய்யும் போது ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள அந்த பலகையில் இருக்கக்கூடிய வாசகங்களை நீங்கள் சரியாக பின்பற்றுங்க. ஏன்னா அதில் தெளிவான ஒரு தகவலை கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துலேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த பள்ளத்தாக்குகள் வந்து காட்சி அளிக்குதுன்னு. சுற்றிலையும் மலைங்க, அந்த மலைக்கு நடுவில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குகள் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. பெண்ணாகரம் டு ஒகேனக்கல் போகக்கூடிய பாதையில் இந்த இடங்கள் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இந்த வளைவுகளில் வளைஞ்சு போகிறது நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடம் பாருங்கள், எஸ் மாதிரியான ஒரு வளைவு. இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள அந்த பள்ளத்தாக்குகள் வந்து அழகாக காட்சி அளிக்குது. பாருங்கள், நாம் போகக்கூடிய பாதை அந்த பக்கம் இருக்குதுங்க. இந்த ஒரு மலையோட ஓரத்துலேருந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த மலையோட பாதையில், அதாவது ஒரு தொடர்ச்சியான மலை அப்படிங்கிறத இந்த இடத்துலையே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த வளைவுலேருந்து எல்லோரும் புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு அழகான வியூ பாயிண்ட்டுங்க. இந்த இடத்துலேருந்து இந்த மலைத்தொடர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாம். அதே மாதிரி இந்த பள்ளத்தாக்குகளையும் பார்த்து ரசிக்கலாம். இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் மாதிரி இருக்குது. இதில் போகிற வாகனங்கள் வந்து இந்த இடத்துல நிறுத்தி சாமி கும்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரியான மலை பகுதிகளில் நீங்கள் உங்கள் வாகனத்தில் பயணம் செய்யும்போது மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா வனவிலங்குகள் வந்து பாதையை கடந்து போகும், இந்த சாலையை கடந்து போகக்கூடிய பகுதிகள் இதெல்லாம். அதே மாதிரி இந்த பகுதியில் யானைகளோட நடமாட்டமும் அதிகமாக இருக்குங்கிற விஷயத்தையும் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் கூடிய பலகைகள்லையும் அதை வந்து சுட்டி காட்டிருக்காங்க. யானைகள் நடமாடும் பகுதி கவனமாக செல்லவும் அப்படிங்கிற வாசகமும் வந்து எழுதப்பட்டிருக்கு.
இந்த பாதையை தான் வந்து பெண்ணாகரத்துலேருந்து அஞ்செட்டி போகக்கூடிய பாதை இதுதான். இந்த பாதையிலையும் வந்து மைசூருக்கும் போகிறாங்க. இந்த சாலை வந்து அந்த தொடர்ச்சியான மலைகளுக்கு மேலேயும் அந்த மலைகளோட சரிவுகளையும் வர மாதிரியே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறிய சிறிய குன்றுகளும் நம்ம போகிற பாதையில் வந்து தென்படுது. நீங்கள் உங்கள் இருசக்கர வாகனத்தில் இந்த பாதையில் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த அனுபவமும் ஒரு புதுவித அனுபவமாகவே இருக்கும். இந்த பகுதி முழுவதுமே வந்து பச்சை பசேல்னு தாங்க காட்சியளிக்குது. நம்ம முன்னாடி பாருங்கள், நம்மளுடைய இடதுபுறத்துலேயும் ஒரு பெரிய ஒரு மலை தென்படுது. குன்று மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மலை. அந்த மலையோட ஓரத்தில் தான் நம்மளுடைய பேருந்தும் இப்போ போயிட்டுருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு பலகையில் வந்து வனவிலங்குகள் நடமாடும் பகுதி, வாகனங்களை யாரும் நிறுத்தாதீர்கள் அப்படிங்கிற ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பலகையில் யானைகள் நடமாடும் பகுதி அப்படிங்கிற ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. அதனால் இந்த பாதையில் போகும்போது மிகுந்த கவனமாக போங்க. இப்போ நம்ம வந்து ஒகேனக்கலுக்கு வந்துட்டோம். இந்த சாலையில் நீங்கள் ஏற்கனவே பயணம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பேருந்து வந்து பெண்ணாகரத்தில் ஒரு மணிக்கு எடுத்தாங்க. இப்போ நேரம் வந்து ஒரு மணி முப்பத்தோரு நிமிடங்கள் ஆகுது. ஏறக்குறைய ஒரு முப்பத்தோரு நிமிடங்களில் ஒகேனக்கலுக்கு நம்முடைய பேருந்து வந்துருச்சு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த காணொலியை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம். அடுத்து வேற எங்கே வீடியோ போடலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த காணொலியை பதிவிட சொன்ன நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.